திருச்சியில் மலேசிய பொண்ணு. இன்றைக்கி நாம் வாழைக்காய் பஜ்ஜியும் இது கூடவே தேங்காய் சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் கடலை மாவு, அரிசி மாவு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள், சோடா உப்பு, இஞ்சி பூண்டு விழுது, காஷ்மீரி சில்லி பவுடர், தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக எண்ணெய், இது கூடவே தண்ணி சேர்த்து இதை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு தண்ணி மாதிரி இல்லாமல் விரல்களை இப்படி ஒட்டி வரணும். இதுதான் கரெக்டான பக்குவம். அடுத்ததாக வாழைக்காயை நம்ம ரெடி பண்ண மாவில் முக்கி இது மாதிரி எல்லாத்தையும் பொரித்து எடுத்துக்கலாம். எனக்கு மாவு மீதம் இருந்தனால வெங்காயத்தையும் நறுக்கி இது மாதிரி வெங்காய பஜ்ஜும் போட்டு எடுத்துக்கிட்டேன். அடுத்ததாக நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய், பொட்டுக்கடலை, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு சிறிய துண்டு இஞ்சி, ரெண்டு பல் பூண்டு, தேவையான அளவு உப்பு, தண்ணி சேர்த்து இதை மைய அரைச்சி எடுத்துக்கலாம். வழக்கம் போல் கடுகு, உளுந்து, கருவேப்பிலை, பெருங்காயத்தூளை தாளித்து இதில் கொட்டினா சட்னி ரெடி. அவ்வளோதாங்க, நம்மளோட ஈவினிங் ஸ்நாக்ஸு சுட சுட ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.